கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உள்ளத்தை ஆராய்ந்து அறிகிற தேவன் நம் தேவன். மனுஷனோ முகத்தை பார்ப்போம், தேவனோ இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கிற தேவன். நமக்கு தெரியாது ஒருத்தருடைய உள்ளம் எப்படி இருக்குது, அவங்க என்ன யோசிக்கிறாங்க என்று, எதனால் கவலைப்படுறாங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனால் தேவனுக்கு நன்றாக தெரியும் இல்லையா? இப்போ எனக்கு ஒரு பொண்ணு பாருங்க என் பையனுக்கு, ஆனால் அவங்க மாமியார் மாமனார் எப்படிப்பட்டவங்க அதெல்லாம் கொஞ்சம் பாருங்கன்னுவாங்க. ஆனால் அவங்க மாமியார் பார்க்கும்போது அமைதியாக சாந்தமாக இருப்பாங்க, மாமனார் நல்ல கலகலப்பாக பேசுவாங்க. இது மட்டும்தான் தெரியும் இல்லையா? ஆனால் உள்ளுக்குள்ளே போய் அந்த பொண்ணு வாழ்க்கைப்பட்டு போகும்போது தான் அந்த அமைதியானவங்களும் கலகலப்பாக இருக்கிறவங்களும் அவங்க என்ன செய்கிறாங்கன்னு அந்த பொண்ணு வாழ்க்கைப்படும் போது தான் தெரியும் இல்லையா? நமக்கு வெளி தோற்றத்துக்கு அவங்க நல்லா பேசுகிறாங்க கலகலப்பாக அப்படின்னு நினைப்போம், இல்லை அமைதியான டைப்பு அது மட்டும்தான் தெரியும். ஆனால் அவங்க உள்ளம் எப்படிப்பட்டது என்று தெரியாது இல்லையா? சிலவங்களை பார்த்தா நல்லா அழகாக இருப்பாங்க, ஆனால் உள்ளுக்குள்ளேயோ அவங்க ரொம்ப வஞ்சகமும் கேடும் பாவம் நிறைந்தவங்களாக இருப்பாங்க இல்லையா? அவங்கள எதிர மேலாக்க நம்ம பார்க்கும்போது தெரியாது. ஆனால் அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கும்போது கொஞ்ச நாள் கழித்து நம்ம பார்த்தா அவங்களோட இதெல்லாம் தெரியும், அவங்க என்னென்ன காரியங்கள் செய்கிறாங்க அப்படின்லாம் நம்மளுக்கு தெரியும். வெள்ளடிக்கப்பட்ட கல்லறை உள்ளே எப்படி இருக்கும், அழுகி துர்நாற்றம் புழு பிடிச்சி இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் காணப்படும். அதனால் நாம் யாரையும் பார்த்து டக்குன்னு இன்னார் இப்படிப்பட்டவங்க, இன்னார் இப்படிப்பட்டவங்க, இவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்னு நாம் சொல்லிட முடியாது. தேவனுக்கு மாத்திரமே தெரியும் அவங்க எப்படிப்பட்டவங்க என்று. சரிங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.